எப்படிங்க?
இந்த 4 பேர் தனியா ஒதுக்குறாங்க.
ஆமா ஆமா
சமய குறவர் 4 பேர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்.
ஆமா ம் ஆமா.
இவங்களும் சிவனதான கும்பிட்டாங்க, அவங்களும் சிவனதான கும்பிட்டாங்க. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
யாரு 60 பேருக்கும் அந்த 4 பேருக்கும் கேக்குறீங்களா?
ஆமா,
ஏன்னா இவங்க எல்லாம் சிவனை மட்டுமே வணங்கினவங்க.
சரி.
அவங்க எல்லாம் உலகெங்கும் போய் பதிகம் பாடி சிவனுடைய புகழை பரப்பினவங்க.
இதுதான் முக்கியமான விஷயம். சமய குறவர்னா சமய பரப்பாளர்னு அர்த்தம். இந்த 60 இளையான்குடி மாறர் என்ன பண்ணாரு?
ம்
தன்னுடைய வீட்டு கூரையவே எரிச்சு அதுல சாப்பாடு கொண்டு கொடுத்தாரு.
ம் ஆமா.
அது ஒரு சிறப்பு. இயற்பகையார் என்ன பண்ணாரு? தன் மனைவியை விட்டு கொடுத்து பெருமை சேர்த்தாரு.
தன் மனைவி ம் தன்னுடைய பிள்ளையவே கரியாக சமைத்து இறைவனுக்கு கொடுத்தாரு.
சிறுத்தொண்டர் என்ன பண்ணாரு? இப்ப இவங்க எல்லாருமே ஒரு தனித்தனி சம்பவம் பண்ணவங்க.
ஆமா.
ஆனா இந்த 4 பேர் அப்படி இல்லை. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போய் ஆலயத்துடைய சிறப்பை அதிகமாக பாடி சமயத்தை பரப்பியதால
ஒவ்வொரு அவர்களுக்கு சமய குறவர்கள்னு பேரு. தனிப்பட்ட முறையில் இவர்களுக்கு 4 பேர் ஒதுக்கி வச்சு.
பரவாயில்ல, அடிப்படை உனக்கு நல்ல உறுதியாத்தான் போட்டுருக்கான்னு நினைக்கிறேன்.
சரி.
இப்ப கட்டடத்தை கட்டுறேன். 3 பெண்கள் சொன்னீங்களே, யாராவது பேர் சொன்ன?
ஆமா. அதான் காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கை அரசியார்.
காரைக்கால் அம்மையார்.
ஆமா
காரைக்கால்ல பிறந்ததால காரைக்கால் அம்மையார்.
ஆமா.
அந்த அம்மா பேர் என்ன?
புனிதவதி என்று சொல்லக்கூடியது அந்த அம்மாவுடைய பேர்.
அப்ப புனிதவதி அம்மையார் இடம் பெற்றாங்க 63 நாயன்மார்ல.
ஆமா ஆமா.
ஏன்?
ஏன்னா இறைவனே அம்மையே வருகன்னு சொன்ன காரணத்தினால 63 நாயன்மார்கள் இடம்பெற்றார்.
இறைவன்னா எல்லாரும் இறைவன் தானே.
ஆமா.
முருகனும் இறைவன், பெருமாளும் இறைவன், சிவனே
சிவனே சிவனே எழுந்து நின்று அம்மையே வருகன்னு கூப்பிட்ட காரணத்தினால காரைக்காலில பிறந்த புனிதவதியை அம்மானு கூப்பிட்டாராம்.
யார் அம்மான்னு கூப்பிட்டாரு? சிவனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
கிடையாது.
ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன்,
ஆரம்பமும் முடிவுமே ஒன்று கிடையாது அவனுக்கு.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
ஆனால் தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. நாங்க கிடையாது.
அப்ப சிவபெருமானுக்கு அப்பா அம்மா கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட சிவபெருமானே அம்மா வாங்க அப்படின்னு கூப்பிட்ட பெருமை யாருக்கு?
அது காரைக்காலில பிறந்த புனிதவதிக்கு தான் இருக்கு.
நல்ல விளக்கம். அப்ப அதனாலதான் காரைக்கால் அம்மையார் இடம்பெற்றாக 61 நாயன்மார்கள்.
ஆமா ஆமா.
சரி, ஏத்துக்கிறேன். ரெண்டாவதா சொன்னீங்க, யார சொன்ன?
இசைஞானியா
அந்த அம்மா இடம்பெற்றதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல, ஏன் இடம் பெற்றாங்க?
இருக்குல்ல, அண்ணாமலை இருக்க போது அதே 63 நாயன்மார்கள் இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயன்மாரை பெற்றெடுத்த காரணத்தினால 63 நாயன்மார்கள் அந்த மாதிரி இடம் பெற்றாங்க.
இந்த லட்சணம் இதுலதான் நான் அதிரடி பண்ணி கிடிச்சு போடுவேன்னு நீ சொல்லியிருக்க.
இருங்க, அப்ப என்ன பாருங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நிக்கிறேனா?
வெக்கமா இல்ல உனக்கு?
சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க.
கேட்ட 50 கேள்விக்கு பதில் பட்டு பட்டு பதில் சொல்லிக்கிட்டு தானே போறேன்.
பட்டு பட்டு நொட்டு நொட்டு சொல்றது பஞ்சாயத்துல, அது சரியா சொல்லணும்.
என்னப்பா சரியா சொல்லாம என்ன பண்ணாங்க?
சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றதுனால அந்த அம்மா இடம் பெற்றாங்கன்னா சுந்தரர் பெரிய ஆளுதான், எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை.
சரி.
அப்ப சுந்தரர் பெரிய ஆளு, அப்ப அவங்க பெத்த அம்மா இடம் பெற்றாங்கன்னா திருஞான சம்பந்தர் பெத்தாரு ஒரு ஆத்தா இடம் பெற்றாங்களா?
இல்லையே.
மாணிக்கவாசகர் பெத்தாரு அவங்க அம்மா இடம் பெற்றாங்களா?
இல்லையே.
இவங்கெல்லாம் பெரிய ஆள் தானே.
ஆமா.
இல்ல திருநாவுக்கரசர் பெத்தாரு அவங்க அம்மா இடம் பெற்றாங்களா?
இல்லையே.
பெரிய ஒருத்தரை பெத்தவங்க இடம் பெற்றாங்கன்னா இவங்களும் இடம் பெற்றுக்கணும்ல.
ஆமா.
அப்புறம் சுந்தரர் மட்டும் பெத்த அம்மா மட்டும் ஓவியம் இடம் பெறுவாங்களா?
இல்ல இடம் பெறல. ஏன் இடம் பெற்றாங்க அப்படின்னா, சுந்தரமூர்த்தியார் எப்படி ஒவ்வொரு கோவிலுக்கா போய் பதிகம் பாடி இறைவனுடைய புகழை பரப்பினாரோ, இசைஞானியார் இசையை பாடி இறைவனை மெய்மறக்க செய்து உலகுக்கு பரப்பினாங்க.
ஏன்? ஹலோ,
சைவ சமயம் அதான் இசை ஞானியார்.
பேர் பேருக்குள்ளே அர்த்தம் இருக்கு. இசை ஞானியார் இவர் ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் பதிகம் பாடி பேர் வாங்குறாரு. இந்த அம்மா இசையால பாடி இறைவனை மகிழ்வித்தார்கள். அப்ப இசையால் இறைவனை மகிழ்வித்ததால அந்த அம்மாவுக்கு என்ன பேரு?
இசை ஞானியார்னு பேரு.
இடம் பெற்றாங்க.
ஆமா.
இப்படி சொல்லி விளக்கத்தை மனசால ஏத்துக்கிறேன்.
சரி சார்.
வா இப்படி.
ஏன்?
ஏன் சாமி வாஸ்து சரியில்லையா?
சில பேருக்கு ஒரு இடத்துல நிற்கும் போது அறிவு கிளகிளையா பிரியும்.
ஓ, அதுக்காக
இந்த பக்கம் நிக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு கிளகிளையா பிரியுதா இல்ல
சரி.
பாத்தி இருக்குதோ?
அறிவே கிளகிளையா தான் இருக்கா பார்க்கணும். மூணாவது ஒரு அம்மா சொன்னீங்க, யார சொன்ன?
ஆமா, அதான் மங்கையர்க்கரசியார்.
மங்கையர்க்கரசியார் ஏன் இடம் பெற்றாங்க?
மங்கைக்கெல்லாம் அரசியாக விளங்குற காரணத்துல
இங்க பாரு. அந்த அம்மாக்கு ஏன் மங்கையர்க்கரசியார் பேர் இருந்துச்சுன்னு கேட்கல, மங்கையர்க்கரசியார் ஏன் இடம் பெற்றாங்கன்னு கேட்டேன்.
63 நாயன்மார்கள் அந்த அம்மா இடம் பெற்ற காரணம், சோழ நாட்டுல அந்த அம்மா பிறக்கிறாங்க.
சொல்லு.
சோழ நாட்டுல
வெட்கம் இல்ல, நாக்கு கூசல உனக்கு. இந்த லட்சணத்துல நான் அதிரடி பண்ணி ஒரே கலியா கிழிச்சு விடுவேன் சொன்னியா?
பதில இப்பதான் சொல்லவே நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிச்சோடனே பாதியில நிப்பாட்டி விட்டு நீங்க இந்த மாதிரி பேசுன என்ன அர்த்தம்?
வைகாசி 22 இப்படியான சிறப்பான மேடையிலே பொன்னமராவதியில் இந்த நாடகத்தை ஆரம்பிச்சிருக்குமே அப்படின்னு நான் ஆரம்பிச்சேன்னா சரியா தப்பா?
ஆ ஆ பண்ணக்கூடாது.
அது தப்பு இல்லை.
அப்பா இல்ல இல்ல, இடுப்பக்குடி வடக்குடி தான் வந்திருக்கோம்.
பொன்னமராவதிக்கு நம்ம வந்திருக்கோம். ஆமா
அப்ப ஏன் ஆரம்பிக்கும் போது ஏன் தப்புன்னு? ஏன்னா ஆரம்பிச்ச ஊர் தப்புன்றதுனால நீ மறுத்துட்ட, புரியுதா?
ஆமா.
அதே மாதிரி அந்த அம்மா எங்க பிறந்தாங்கன்னா?
சோழ நாட்டுல பிறந்தாங்க நம்ம.
எங்க?
சோழ நாட்டுல.
சோழ நாடுங்கிறது இந்த ஊருக்கு பேர் இருக்கா? அது ஒரு நாடு.
ஆமா.
அந்த நாட்டுல அந்த அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்க அதை சொல்லுமானா சோழ நாட்டுல பிறந்தாங்கன்னு ஆரம்பிக்கிற தப்பு தானே?
இதெல்லாம் ஒரு பேச்சா? சோழ நாட்டுல பிறந்தாங்கன்னா அதோட விட்டுறணும். அந்த அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்க, எப்படி பிறந்த, இதெல்லாம் கேள்வியா?
சரி தெரியல விட்டு பாவம் பொழைச்சுப்போம்.
ஆ தெரியாதாம்மா?
தெரியலன்னா விட்டுற.
ஏமா தமிழ்ல மண்ணுல சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு எல்லாம் நாடு.
இதெல்லாம் ரொம்ப அதிகம் நான் சொல்லிட்டேன்.
நாட்டுக்குள்ள உள்ள ஊர் எத்தனையோ ஊர் இருக்கு. தெரியல, பரவாயில்ல, தெரியல, அவ்வளவுதான் படிச்சிருப்ப போல.
இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க. தெரியாம கிடையாது, நான் கதையை சுருக்கமா சொல்லி முடிச்சிருவோமே அப்படிங்கிறக்காக நான் சொல்ல வந்தேன்.
கதையை நீ எவ்வளவு சுருக்கு, அதுக்காக நீ பேர் சொல்லாம இருப்பியா?
சரி விடுங்க, பிரச்சனை விடுங்க. உங்களுக்கு என்ன ஊரு தானே?
சொல்லு.
சரி ஊர் பேரை சொல்லிடுறேன். சோழ நாட்டுல பழையாறை அப்படிங்கிற இடத்துல நம்ம பிறக்கிறாங்க.
எங்க?
சோழ நாட்டுல பழையாறை அப்படிங்கிற இடம், பழையாறை அப்படிங்கிறத ஊரு.
அப்ப அந்த அம்மா ஊரு பேர் என்ன தானே?
ஆமா, அந்த ஊர்ல அந்த அம்மா பிறக்கிறாங்க.
சொல்லு, இப்ப சொல்லு கதைய.
பிறந்து பாண்டிய மன்னர் திருமணம் பண்ணிக்கிட்டு பாண்டிய நாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி பாண்டி
நிப்பாட்டு பேச்ச. இந்த லட்சணத்துல நான் அதிரடி பண்ணி ஒரே கலியா கிழிச்சு விடுவேன்னு சொன்னியா?
ஓகே.
இருங்க, உங்களுக்கு பிரச்சனை நான் வள்ளியா வந்ததா இல்ல நான் அதிரடி பண்ணி விடுவேன்னு சொன்னது உங்களுக்கு பிரச்சனையா?
நீ வர்றதும் ஒரு பிரச்சனை தான், நீ வள்ளியா வர்றதும் பிரச்சனை தான், என்னை சந்திக்க இங்க வர்றதும் பிரச்சனை தான். ஏன் வர்ற? ஏன் வர்ற?
ஏன் வரேன்?
வந்தது தப்பு இல்ல, ஒழுங்கா பேசுனியா?
ஏன்
யார கல்யாணம் பண்ணாங்கன்னு
அந்த அம்மா பாண்டிய மன்னனை திருமணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்துட்டாங்களே, பாண்டிய நாட்டுக்கு வந்துட்டாங்களே.
பெரிய கண்டுபிடிப்பு. பாண்டியனை கல்யாணம் பண்ணா இப்ப இங்கேதான் வந்தாகணும். இது பாண்டிய நாடு தானே.
ஆமா ஆமா,
யார கல்யாணம் பண்ணாங்கன்னு
அதாங்க பாண்டிய மன்னனை திருமணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்துட்டாங்க மன்னனை.
மறுபடியும் வர்றா.
இது என்னங்க ரொம்ப? ஆமாங்க, பாண்டிய மன்னன் தானே திருமணம் பண்ணிட்டு இருந்தாங்கம்மா.
சொல்லுங்க யாராவது.
என்ன கேக்குறீங்க, எனக்கு புரியல.
அன்னை மீனாட்சி இருக்காங்கல்ல, யார கல்யாணம் பண்ணாங்க?
ஆமா, சொக்கநாதரை. சொக்கநாதரை.
இப்ப சொக்கன்றது பேரு, அவர் என்னன்னு சொல்லுவோம்?
ஆமா, சொக்கநாத பாண்டியர் அப்படின்னு சொல்லுவோம்.
சொக்கநாத பாண்டியன்.
ஆமா சொல்லுவோம்.
பாண்டியன்றது பேரா?
இல்ல, அது நாட்டை ஆண்டு வந்த மன்னர்கள் எல்லாமே பாண்டியன்ற பட்டம் பின்னால வரும்.
பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் இருக்கா இல்லையான்னு சந்தேகப்பட்டான ஒரு பாண்டியன்.
ஆமா,
யார் அவன்? செண்பக பாண்டியன்.
செண்பக பாண்டியன் ஆமா, அது நாட்டினுடைய பேரு.
செண்பகன்றது தானே அவன் பேரு. இப்ப பாண்டியன்றது
மன்னன் அந்த அந்த நேரத்தில் அவர் ஆண்டு வந்ததுனால பாண்டிய மன்னன்.
பாண்டிய வம்சத்தில் பிறந்த எல்லாருமே பாண்டியன் தான்.
ஆமா.
பாண்டியன் உனக்கு பேரா?
இல்ல,
அப்புறம் என்ன அறிவுல பாண்டியன் அந்த அம்மா கல்யாணம் பண்ணி சொல்லுவ? மன்னன் பேர் என்ன அதை சொல்லு.
வேற சொல்லுமா.
ஏயா இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க? கதையும் சுருக்கமா சொல்லி முடிச்சுட்டு போ.
நீ தானம்மா சொன்ன. ஏன் நான் அன்னைக்கு அதிரடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா சொன்னீல?
அந்த அதிரடி பண்ணுவேன்னு சொன்னது உங்க ஆள் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால நீங்க இந்த அளவுக்கு பேசிக்கிறீங்க.
அதுவோட பாதிக்கல. ஏன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா சொன்ன? அவ்வளவு மண்ணாக நம்ம பேசுனீல.
ஒரு வார்த்தை என்ன ரொம்ப கவனிச்சிருப்பீங்க போல இருக்கு.
சொல்லு.
சொல்லுங்க. பாண்டிய மன்னனா கூன் பாண்டியன்ற மன்னனை திருமணம் பண்ணிட்டு நம்ம வந்துட்டாங்க.
இந்த லட்சணம் இதுலதான் நீ அதிரடி பண்ணி கிழிச்சு போடுவேன்னு சொன்னியா?
ஐயா, இவரை எங்கேயா புடிச்சிங்க அவரை?
இந்த பக்கத்துல கலைமணி நகர்ல தான். இப்ப நீ அவ்வளவுதான் ஒண்ணும் யோசிக்க வேணாம். ஆளுகளை பாருங்க, தப்பா சொன்னா கேட்கதான் செய்வேன்.
ஏன் இதுல என்ன தப்பு? நீங்க தான் பேரை கேட்டீங்க, பேரை சொல்லியாச்சு.
என்ன பேர் சொன்ன?
என்னது கூன் பாண்டியன் அந்த மாதிரி திருமணம் பண்ணிட்டு வரலையா?
என்ன பேர் சொன்ன? அந்த அம்மா கல்யாணம் பண்ணது கூன் பாண்டியனா? வெக்கமா இல்ல உனக்கு? சரி, கூன் பாண்டியனுக்கு ஏன் கூன் பாண்டியன் பேரு?
எதிர் நாட்டோட போரிடும் பொழுது எதிரிகள் வந்து கதையால மார்பிள் அடிச்சுட்டாங்க. மார்பிள் அடிச்ச வேகத்துல முதுகுல கூன் விழுந்துருச்சு.
சரி, இப்ப பழையாறையுடைய இளவரசி யாருன்னா மங்கையர்கரசியார்.
அதனால கூன் பாண்டியன்னு பேரு தான்.
ஒரு நாட்டுடைய இளவரசி கூன் விழுந்த ஒரு மன்னனை திருமணம் பண்ண ஒத்துக்குவாளா?
ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப கல்யாணம் பண்ணும் பொழுது அவனுக்கு கூன் விழுந்துச்சா?
கல்யாணம் பண்ணும் போது கூன் இல்லைங்க.
அப்ப எப்ப கூன் விழுந்துச்சு?
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் போன போர்ல தான் கூன் விழுந்தது.
கல்யாணத்துக்கு
முன்னால கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கூன் விழுந்தது.
சரி, இரு இரு, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தானே போருக்கு போற, அடிச்சாங்க கூன் விழுந்துச்சு.
கல்யாணத்துக்கு முன்னால அவர் நல்லா தான் இருந்தார். ஆமா ஆமா.
கல்யாணம் பண்ணும் பொழுது அவனுக்கு கூன் பாண்டியன்னு பேர் இருக்கா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல. அப்புறம் என்ன அறிவுல அந்த அம்மா கூன் பாண்டியனை கல்யாணம் பண்ணி நீ சொல்லுவ?
ஏப்ப அந்த ஊருக்கு வேற நாரதனே கிடைக்கலையா?
ஏன் அந்த ஊருக்கு வேற வள்ளியே கிடைக்கலையா?
கோயில் அள்ளி வச்சுட்டு போங்க.
நீ ஏன் ஓவியமா வந்த? நீ மன்னவார் தூக்கிட்டு போ. ஏமா
நின்ற சீர் நெடுமாறன்ற மன்னனை அந்த அம்மா திருமணம் பண்ணிக்க நீங்க வந்துட்டாங்க.
அப்ப கல்யாணம் பண்ணி வரும்பொழுது அவருக்கு கூன் பாண்டி பேர் இல்ல இல்ல.
இல்ல. ஆமா,
அப்ப கல்யாணம் பண்ணி வருமா அவன் பேர் என்ன?
நின்ற சீர் நெடுமாறன்றது பேருங்க.
மறுபடியும் சொல்லு.
நின்ற சீர் நெடுமாறன்
நின்ற சீர் நெடுமாற பாண்டியன்.
அப்படிங்கிறது அவருடைய பேரு.
அப்படி பேசு.
அவரை திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த அம்மா இங்க வந்துட்டாங்க.
சரி.
வந்ததுக்கு அப்புறம் பாண்டிய நாட்டுல சைவ சமயம் தாழ்ந்து சமண சமயம் உயர்ந்துகிட்டே போகுது. மன்னன்ல இருந்து மந்திரில இருந்து மக்கள்ல இருந்து எல்லாரும் சமண சமயத்துக்கு போயிட்டாங்க. அப்பதான் இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, என்னடா அது எல்லாரும் சைவ சமயத்துக்கு போயிட்டாங்களே சமண
நம்மளும் சமணத்து போயிருவோம், ஏன் இந்த பஞ்சாயத்து அப்படின்னு அந்த அம்மா மதம் மாறிட்டாங்க.
அப்படின்னு நினைக்கல. அந்த அம்மா என்ன பண்றாங்க, திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு விடுக்கிறார்.
அப்புறம்
திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு விடுத்தோடனே திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டுக்கு வர்றாரு. பாண்டிய நாட்டுக்கு வந்த உடனே அதுல போட்டியெல்லாம் நடந்துச்சு. அனல்வாதம்
எந்த சமயம் பெரியது, ஓ சமயம் பெருசா ஏன் சமயம் பெருசா, வா போட்டி வச்சுக்கோ அப்படின்னு ஏடுகளை தூக்கி நெருப்புல போடுவாங்க.
அப்படியே போட்டியெல்லாம் வந்துருச்சு. ஆமா, அதுதான் சிறந்த,
நெருப்புல எது எரியாம இருக்கோ அது சிறந்த சமயம். அதே ஆத்துல கூட ஏடை போடுவாங்க, ஆத்துல எது எதிர்த்து வருதோ அதான் சொல்லுவாங்க அனல்வாதம் புனல்வாதம்னு.
அதுதான் சிறந்த சமயம். அப்புறம் அரிகமண்டம் யமகண்டம் அப்படின்னா போட்டி எல்லாத்துலயும்.
பல பல சோதனைகள் கடந்து வெற்றி பெற்றார் திருஞான சம்பந்தர்.
அப்ப சைவ சமயம்ங்கிறது வெற்றி பெற்றது.
ஆமா,
அப்ப பாண்டிய நாட்டிலே தனி ஒரு பெண்ணாக இருந்து சைவ சமயத்தை மீட்டு கொண்டு வந்த பெருமை மங்கையர்க்கரசியாருக்கு உண்டு. அதனால
அதனாலதான் எத்தனை பெண்கள் இருந்தாலும் ஒரு நாட்டிலேயே சமயத்தை திரும்பி கொண்டு வந்ததாலதான் அந்த அம்மா இடம்பெற்றார்கள் 63 நாயன்மார்கள்ல.
63 நாயன்மார்கள்.